மீனா இன்னைக்கு எவ்வளோ அழகாக இருக்கா. நான் இவளை அப்போ இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவள் ஃப்ரெண்டு கூடயே பேசிகிட்டு இருக்கா. என்னைய ஒரு தடவை கூட திரும்பி பார்க்கலையே. மீனா கூட எனக்கு love மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இந்த உலகத்திலேயே நான் தான் பெரிய அதிர்ஷ்டசாலி.
என்னடி Kavitha, ten years chemistry question bank புக்கில் இருக்க கொஷின்ஸை படித்தாலே நம்ம எக்ஸாமுக்கு போதுமா? ஆனால் அந்த புக்கு எங்கேயும் கிடைக்கலன்னு சொல்றியே. கொஞ்சம் பொறு, அதை தேடி கண்டுபிடிச்சு வாங்க, நான் ஒரு ஐடியா பண்றேன்.
ஒரு வழியாக என்னைய திரும்பி பார்த்துட்டா. அப்பாடி, அவள் கண்ணை பார்த்தாலே கிறுகிறுப்பு ஏறுதே.
Hello Anand, how are you?
I am good Meena. நான் அப்போ இருந்து உன்னையே பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ உன் ஃப்ரெண்டு கூடவே சுவாரஸ்யமாக பேசிகிட்டு இருக்கியே.
சாரிப்பா ஆனந்த், கவிதா கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததுல நான் உன்னைய சரியா கவனிக்கல. முன்னால வா, விஷயம் என்னன்னு சொல்றேன். நமக்கு கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட் தானே கஷ்டமா இருக்கு. கெமிஸ்ட்ரி எக்ஸாம் எழுத ten years chemistry question bank book இருந்தாலே அதில் இருக்கிற கொஷின்ஸை படித்தாலே எக்ஸாம் எழுத ஈஸியாக இருக்குமா கவிதா சொன்னா. அவன் அந்த புக்கை தேடி எங்கெங்கேயோ பார்த்தாலாம், கிடைக்கலையா.
நீ சொல்லிட்டீல மீனா, அந்த புக்கை எங்கே இருந்தாலும் தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்து நாளைக்கே உன் கையில் கொடுத்துட்றேன்.
கவிதா, என்னடி அப்படி பார்க்குற? நீ அந்த புக்கு கிடைக்கலன்னு சொன்னி இல்லையா? நான் ஆனந்த கிட்ட சொல்லிட்டேன். அவன் எனக்காக அந்த புக்கை எங்கிருந்தாலும் தேடி பிடிச்சு வாங்கிட்டு வந்துடுவான் பாரு.
அண்ணே கோபால் அண்ணே, என்ன காலங்காத்தா வயல் பக்கம் வந்திருக்கீங்க? இன்னைக்கு காலை கரண்டு, அதான் வயலுக்கு தண்ணி பாய்ச்சலான்னு வந்தேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல வயல்ல களை எடுக்க பொம்பளை ஆளு வந்துருவாங்க, அதான் நின்னுட்டு இருக்கேன். அதோ வேலைக்கு ஆளு எதுவும் வந்துட்டாங்க. அவங்களுக்கு வேலையை என்னன்னு சொல்லி வேலையை ஆரம்பிச்சு விட்டு நான் வீட்டுக்கு போய் என் சம்சாரத்தை இங்க வயலுக்கு அனுப்பிச்சு விட்டு நான் அப்படியே வேலைக்கு போகணும்னே.
அதிகாலையிலேயே நீ வயலுக்கு வந்து வயல் வேலையை பார்த்துட்டு மார்க்கெட்டுக்கு போய் பகலெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிற. உன்னை நினைச்சாலே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு ராஜு.
என்னண்ணே பண்றது, என் மகன் காலேஜில் படிச்சிட்டு இருக்காங்கல்ல, இந்த விவசாயத்தை மட்டும் நம்பிக்கிட்டு இருந்தா காலேஜுக்கு ஃபீஸ் கூட கட்ட முடியாதுல்ல. சரிண்ணே, வேலைக்கு நேரமாச்சு, நான் வரட்டுமாண்ணே? கடவுளே ஆண்டவா, நாங்களும் நல்லா இருக்கணும், எல்லோரும் சுகமா இருக்கணும், நீதான்ப்பா அருள் புரியணும் கடவுளே. என்னப்பா குளிச்சாச்சா? சாப்பிட்டியா? காலேஜ் கிளம்பிட்டியா?
எல்லாம் முடிஞ்சாச்சுப்பா. அப்பா காலேஜுக்கு கிளம்பிட்டேன். அப்பா.
என்னப்பா ஆனந்து, என்ன விஷயம்?
அப்பா பரீட்சைக்கு பணம் கட்டணும்ப்பா.
எவ்வளவுப்பா வேணும்?
ஒரு ஆயிரம் ரூபா வேணும்ப்பா.
இந்தாப்பா ஆயிரம் ரூபா வச்சுக்க, நல்லா படி.
ஆனந்தே, எதுக்குடா இந்த பணம்?
பரீட்சைக்கு பணம் கட்டணும்மா.
போன வாரம் தானே பணம் வாங்கிக்கிட்டு போனேன்.
அது எக்ஸாமுக்குமா, பணம் கட்டியாச்சு.
என்னங்க இது, பையன் கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
விடுமா, காலேஜில் படிக்கிற பையன், அவனுக்கு செலவில்லாமலா இருக்கேன். நாம தான் ஒன்றும் படிக்கலை, நம்ம மகனாவது காலேஜ் போய் படிக்கிறாங்கிறது நமக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு.
வாப்பா ராஜு, வயல்ல வேலையெல்லாம் முடிஞ்சா?
இல்லப்பா, நடந்துக்கிட்டே இருக்கு. என் சம்சாரம் பார்த்துக்கிறேன். கேசவா, நீ வந்து நேரமாச்சா?
நானும் இப்பதாப்பா வந்தேன். என்னப்பா இது, மார்க்கெட்டுக்கு வர்ற வண்டியை இன்னும் வர காணோம்.
வர்ற நேரம்தாப்பா, இனிமே தான் வண்டியே வரும். கேசவா, நம்ம போட்டிருந்த துணிமணிகளையும் நம்ம பையையும் பத்திரமா வச்சிட்டியா?
அதெல்லாம் பத்திரமா நம்ம முட்டையங்கடையில வச்சுட்டேன். இனி வண்டி வந்துச்சுன்னா நம்ம டியூட்டி ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
கேசவா, லோடு ஏற்றிக்கிட்டு வர்ற வண்டியை வர ஆரம்பிச்சிருச்சு. கேசவா, நமக்கு தெரிஞ்ச வண்டி ஒன்று வந்துகிட்டு இருக்கு பாரு, ஃபுல்லாக லோடு ஏற்றிக்கிட்டு வருது. அதை மடக்கு முதல்ல.
டிரைவர் அண்ணே, டிரைவர் அண்ணே, நிப்பாட்டு நிப்பாட்டு. டிரைவர் அண்ணே, என்ன ஒரு வாரமா வண்டியும் காணோம், நீங்களும் இந்த பக்கம் வர காணோம்.
வண்டி கொஞ்சம் ரிப்பேர் ஆயிருச்சுப்பா, அதை சரி செய்ய ஒரு வாரம் ஆயிருச்சு. சரி போம்மா, சீக்கிரமாக மார்க்கெட்டில் இந்த லோடை இறக்கிட்டு அங்கேருந்து ஒரு லோடு புக் ஆகிருக்கு, அதை ஏற்றிக்கிட்டு மதுரைக்கு கொண்டு போகணும்.
ஓகே டிரைவர் அண்ணே, நீங்க வண்டியை கிளப்புங்க. ராஜா ஓடிவா ஓடிவா, ஓடி வந்து ஏறிக்க.
கேசவா, நான் பண்டலை தூக்கி போடுறேன், நீ பண்டலை பிடிச்சி இறக்கி வை. நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரமாக தூக்கிட்டு போயிடலாம். கேசவா, சீக்கிரமாக நடப்பா, இன்னும் கொஞ்சம் பண்டல் தான் இருக்கு, அதையும் இறக்கிட்டா அடுத்தாப்புல நம்ம லோடை ஏற்ற ஆரம்பிச்சிடலாம்.
அண்ணே டிரைவர் அண்ணே, ஒரு இரநூறுவா சேர்த்து போட்டு கொடுக்க சொல்லுண்ணே, ரொம்ப கஷ்டப்பட்டு லோடு ஏத்திருக்கோம்.
சரிப்பா, கொடுக்கறத வாங்கிக்கோங்க, நமக்கு தெரிஞ்ச கடை தான், அடுத்த லோடில் சேர்த்து வாங்கிக்கிடலாம்.
சுற்றி அடித்து இருபது கடைக்கு ஏறி இறங்கி ஒரு வழியாக இந்த புக்கை வாங்கிட்டேன். இதை மீனா கையில் கொடுத்தா அவள் அப்படியே மகிழ்ச்சியில் என் மேலே ஐஸாக பொழிஞ்சிருவா. எவ்வளோங்க மேடம் புக்கு? ஐநூறுரூவாயா? டிஸ்கவுண்ட்லாம் இல்லையா? சரிங்க மேடம், இந்தாங்க ஐநூறுரூவா.
ஆனந்த், ரொம்ப thanks Anand. எனக்காக நீ எவ்வளவு ரிஸ்க் எடுத்து அலைஞ்சு இந்த புக்கை வாங்கிட்டு வந்திருக்க.
மீனா, இது என்ன பெரிய விஷயம்? நீ மட்டும் என்னைய கடலில் குதிச்சு திமிங்கலத்தை பிடிச்சிட்டு வான்னு சொல்லு, உனக்காக திமிங்கலத்தை பிடிச்சிட்டு வந்துடுவேன்.
ஓ அப்படியா? கிரேட் ஜோக்பா.
மீனா, இன்னைக்கு கிளாஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
இன்னைக்கு எல்லா கிளாஸுமே போர்ப்பா, ஒரே தலைவலி. கொஞ்ச நேரம் அந்த மரத்து கீழே உட்காரலாமா?
மீனா, தலை ரொம்ப வலிக்குதா?
இப்ப கொஞ்சம் பரவாயில்லை, லேசா தான் வலிக்குது.
காஃபி ஷாப்ல போய் ஒரு காஃபி சாப்பிடலாமா? தலைவலி சரியாயிரும்.
போகலாம், ஆனா நான் பணம் கொண்டு வரலையே.
அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? ஐயா வச்சிருக்கேன், வா போலாம்.
என்ன காஃபி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நீ இவ்வளவு ஆர்டர் பண்ணிட்ட?
சும்மா சாப்பிடு, உனக்கு இல்லாததா?
நீ எப்படிப்பா உங்க வீட்டுல மட்டும் இவ்வளவு பணம் உனக்கு கொடுக்குறாங்க?
சும்மா கேட்டா கொடுத்துருவாங்களா?
என் அப்பா அம்மா விவரம் தெரியாதவங்க. ஒரு தடவை எக்ஸாமுக்குன்னு பணம் வாங்குவேன், மறு தடவை பரீட்சைக்குன்னு பணம் வாங்குவேன்.
நல்ல காமெடியா இருக்கு. இப்படி செய்யலாமா?
சும்மா நம்மளை பெத்துட்டா மட்டும் போதுமா? நமக்கு வேண்டியதை செய்ய வேண்டியது அவங்க கடமை இல்லையா? மீனா, வர்ற வாரம் பதினைந்தாம் தேதி உன்னுடைய பிறந்த நாள் தானே?
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
உன்னையே எப்பயும் நினச்சிக்கிட்டு இருக்கிற எனக்கு உன் பிறந்த நாள் தெரியாதா? பாரு, உன் பிறந்த நாள் அன்னைக்கு உன்னை எப்படி அசத்த போறேன்னு.
இந்த வருஷத்தோட நம்ம படிப்பு முடிய போகுது. ஃபைனல் எக்ஸாமுக்கு இன்னும் நாற்பது நாள் தான் இருக்குது.
ஆமாம்ப்பா, எக்ஸாம் நினைச்சாலே தலை சுத்துது. சரி வா போகலாம். பேரர், எவ்வளோ பில்லு?
சார், பில் நானூற்றி ஐம்பது ரூபாய் ஆச்சுங்க சார். சார், இந்தாங்க சார் சேஞ்ச் ஐம்பது ரூபாய்.
பரவாயில்ல, அதை டிப்ஸாக வச்சுக்கங்க.
மகனே, எப்படி படிச்சுக்கிட்டு இருக்க? எப்ப பரீட்சை?
நல்லா படிக்கிறேன்ப்பா. அடுத்த மாதம் பரீட்சை இருக்கு. வர்ற வாரத்துல இருந்து படிக்க லீவ் விடுறாங்கப்பா.
படிக்காத நம்ம குடும்பத்துல நீ ஒரு பட்டதாரி ஆக போற, நல்லா படி.
அப்பா, ஹால் டிக்கெட் வாங்கணும்ப்பா, கொஞ்சம் பணம் வேணும்.
இப்படித்தானே போன மாசம் சொல்லி வாங்கிட்டு போனேன். சரி, எவ்வளவு வேணும், எப்ப வேணும்?
அது லேபுக்கும் லைப்ரரிக்கும் அரியர்ஸ் கட்டுறதுக்காகப்பா. இப்போ ஒரு மூவாயிரம் ரூபா வேணும்ப்பா, நாளைக்கு கட்டணும்ப்பா.
மூவாயிரம் ரூபாய் வேணுமா? இருந்த காசுக்கு உரம் வாங்கிட்டேன். நாளைக்கே வேணுமா? சரி, நாளைக்கு காலையில கொடுக்குறேன்.
என்னங்க திடீர்னு மூவாயிரம் ரூபாய் கேட்குறேன், அதுவும் நாளைக்கே வேணும்னு கேட்குறேன். நீங்களும் நாளைக்கு காலையில கொடுக்குறேன்னு சொல்றீங்க. எப்படிங்க நாளைக்கு காலையில கொடுப்பீங்க?
அது எப்படியோ கொடுக்குறேன், அது என் பாடு. நம்ம பையன் பட்டதாரி ஆக போறான், அதை நினைச்சு சந்தோஷப்படுவியா? சரிம்மா, நான் இன்னைக்கு ராத்திரி வரமாட்டேன், கொஞ்சம் வேலை பார்க்க வேண்டியிருக்கு.
ராஜா, லோடுகள்லாம் இறக்கியாச்சு, வேலை முடிஞ்சுச்சு, லாரிகளும் போயிருச்சு, வீட்டுக்கு கிளம்பலாமா?
கேசவா, இன்னைக்கு நைட்டு வர்ற லாரிகளில் லோடு இறக்குவோமாப்பா? பார்ப்போமா?
என்ன ராஜா திடீர்னு சொல்ற? என் பெரியம்மா இன்னைக்கு ஊர்ல இருந்து வர்றாங்க, பாவம் வயசானவங்க. நான் இப்படியே நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு போய் அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போகணும். நாளைக்கு நைட்டு வேலை பார்ப்போமா?
என் பையனுக்கு நாளைக்கு காலேஜுக்கு ஏதோ பணம் கட்டணுமாப்பா, அதனால தான்ப்பா நைட்டில் லோடு இறக்கலான்னு பார்க்குறேன். சரி நீ போ, நான் நைட்டு லோடு பார்த்துக்கிறேன். இன்னைக்கு என்ன இவ்வளோ நேரமாயும் ஒரு லாரி கூட வரல? அதோ ஒரு லாரி வருது, அதை மடக்கலாம்.
என்னப்பா லோடுமேன், லோடு இறக்கணும் வர்றியா?
லோடா இருக்க வர்றேன்னே, போகலாம்.
என்னப்பா லோடுமேன், நீ ஒரு ஆள் மட்டும் இருக்க, கூட ஆள் இல்லையா?
இல்லையேண்ணே, எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. கிளீனர் மட்டும் லேசாக மூடைகளை நகட்டி கொடுத்தா லோடு முழுசையும் நானே இறக்கி கடையில் சேர்த்துருவேண்ணே.
சரி வாப்பா, நான் கடை முன்னாடி லாரியை நிப்பாட்டிட்டு தூங்குறேன். நீ விடியறதுக்குள்ள லோட பூராத்தையும் இறக்கிருப்பா.
அப்பனே முருகா, தனியாக லோடு இறக்க போகிறேன். எனக்கு நீதான்ப்பா துணையாக இருக்கணும். கிளீனர் தம்பி வாப்பா, கொஞ்சம் மூடைய நகர்த்தி கொடுப்பா. டிரைவருண்ணே நல்லா தூங்குனீங்களா? லோடு பூரா இறக்கியாச்சுண்ணே.
ஒரே அலுப்புப்பா, நல்லா தூங்கிட்டேன். பரவாயில்லையே, விடியறதுக்குள்ள ஒரு ஆளா லோடு பூரா இறக்கிட்டியே. எவ்வளோப்பா வேணும்?
கூலி மூவாயிரம் ரூபா கொடுங்கண்ணே. ரொம்ப நன்றி டிரைவருண்ணே.
என்னங்க இவ்வளவு கழிச்சு போய் வந்திருக்கீங்க? உடம்பு எதுவும் சரியில்லையா?
ராத்திரி முழுசும் கொஞ்சம் வேலை ஜாஸ்தி, அதுதான் இப்படி, வேற ஒன்றும் இல்லை. சரி, பையன் எந்திரிச்சிட்டானா?
இல்லைங்க, இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கேன்.
சரி, நானும் கொஞ்ச நேரம் தூங்குறேன். அவன் காலேஜுக்கு கிளம்பும்போது பார்க்குறேன்னு சொல்லு. என்ன கோபாலன பையன் இங்கே உட்காந்துருக்கேன்? இன்னைக்கு அவனுக்கு பள்ளிக்கூடம் இல்லையா? ஆனந்து, இந்தாப்பா நீ கேட்ட மூவாயிரம் ரூபா.
அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. Happy birthday my dear Meena.
என்னப்பா இன்னைக்கு ஒரே அசத்தலா இருக்கு, பயங்கரமா அசத்துறியே.
என் அன்பு மீனாவுக்கு இந்த அடியேனின் சின்ன gift.
Oh, thank you thank you thank you very much.
இந்த பையன் ராஜாவோட மகன் இல்ல, என்ன இங்க ஒரு பொண்ணோட நெருக்கமா உட்காந்துருக்கான்? என்னன்னு தான் பார்ப்போம்.
மீனா, நாளையிலிருந்து ஸ்டடி ஹாலிடேஸ் ஆரம்பமாகுது. இனி உன்னைய எக்ஸாம் அப்போ தான் பார்க்க முடியும். எக்ஸாம் முடிஞ்ச பிறகு நம்ம ஃபியூச்சர் பிளான் என்ன மீனா?
முதல்ல ஸ்டடி ஹாலிடேஸ்ல ஒழுங்கா படிச்சு எக்ஸாம் நல்லபடியா எழுதுவோம். அதுக்கு பிறகு நம்ம ஃபியூச்சர் பிளானை பத்தி யோசிக்கலாம், பேசலாம்.
வாண்ணே கோபாலண்ணே, என்னண்ணே இந்த பக்கம்?
ராஜு, உன்னைதான்ப்பா பார்க்க வந்தேன்.
என்னண்ணே என்ன விஷயம்?
நான் நேத்து டவுனுக்கு போயிருந்தேன். அப்ப பார்க்ல போய் கொஞ்ச நேரம் உட்காரலான்னு போனேன். அங்கே உன் மகனை பார்த்தேன். அவன் ஒரு பொண்ணு கூட உட்கார்ந்து அந்யோன்யமா பேசிக்கிட்டு இருந்தேன். அதான் உன்கிட்ட சொல்லி உன் பையனை கவனமா பாத்துக்கன்னு சொல்ல வந்தேன்ப்பா.
அண்ணே, என் பையன் அப்படிப்பட்டவன் இல்லை. அது ஏதாவது கூட படிக்கிற பொண்ணா இருக்கான். அடுத்து பரீட்சை வருது, இன்னையிலிருந்து படிக்கிற விடுமுறை விடுறாங்களாம். என் பையன் நல்லா படிக்கிற பையன் இல்லையா, அதனால படிப்புல ஏதாவது சந்தேகம் கேட்டு வந்திருக்கும்ண்ணே.
ரொம்ப தான்ப்பா உன் பையன் மேல நம்பிக்கை வச்சிருக்க. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அவ்வளவுதான்ப்பா.
மீனா, மீனா, என்ன மூடில் போயிட்டுருக்கா? நான் கூப்பிட்டு கேட்கலையோ? நிற்காம போயிட்டே இருக்காளே. மீனா, என்ன நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நான் கூப்பிட்டது கேட்கலையா?
நான் எக்ஸாம் எழுதுற மூட்ல இருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. நீயும் நல்லா எக்ஸாம் எழுத பாரு.
எல்லா எக்ஸாம் நல்லா ஈஸியாக இருந்துச்சு. மீனாவும் நல்லா எழுதியிருப்பாள்ல. எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. என்ன மீனா எனக்காக வெயிட் பண்ணாமல் போயிட்டு இருக்காளே. மீனா, மீனா, என்ன இவ நான் கூப்பிட கூப்பிட போயிட்டே இருக்காளே. ஏய் மீனா, என்ன நீ நான் கூப்பிட கூப்பிட போயிட்டே இருக்க? நான் கூப்பிட்ட உனக்கு கேட்கலையா? சரி, எக்ஸாமில் எப்படி எழுதுன?
நான் சரியா கவனிக்கல. என்ன கேட்ட? ஓ, எக்ஸாம்ல நல்லா எழுதியிருக்கேன்.
மீனா, எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு. இனி நாம நம்ம ஃபியூச்சர் பிளானை பற்றி பேசலாமா?
என்ன ஃபியூச்சர் பிளான்?
மீனா, நீ தானே எக்ஸாம்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம ஃபியூச்சர் பிளானை பற்றி என்னன்னு முடிவு செய்யலாம்னு சொன்ன.
ஆமா சொன்னேன். ஃபியூச்சர் பிளானை பத்தி பேசலான்னு சொன்னேனே தவிர நம்ம ரெண்டு பேரோட ஃபியூச்சர் பிளானை பத்தி பேசி முடிவெடுக்கணும்னு நான் சொல்லலையே. உன்னோட ஃபியூச்சர் பிளானை பத்தி நீ தான் யோசிக்கணும், என்னோட ஃபியூச்சர் பிளானை பத்தி நான் தான் யோசிக்கணும்.
மீனா, நீ ஏன் இப்படி நீ நான் பிரித்து பேசுற?
படிச்சு முடிச்சாச்சு, இனி அவங்கவுங்க லைஃபை அவங்கவுங்க தான் முடிவெடுக்கணும். இந்த ஸ்டடி லீவ்ல எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, நிச்சயதார்த்தமும் முடிஞ்சிருச்சு.
மீனா, என்ன சொல்ற நீ? அப்ப நீ என் கூட பழகுனது, நாம காதலிச்சது?
நான் எப்ப உன்னைய காதலிக்கிறேன்னு சொன்னேன்? நான் உன்னைய கல்யாணம் பண்ணா என்னைய காப்பாத்த உன்கிட்ட என்ன இருக்கு? நீயே உன் அப்பா அம்மாவை ஏமாத்தி பணம் பிடுங்குறவன். நான் உன்னைய கட்டிக்கிட்டா நானும் உன் அப்பா அம்மா மாதிரி கூலி வேலை செஞ்சுதான் படிக்கணும். என்னைய கட்டிக்க போற மாப்பிள்ளை சென்னையில ஐடி கம்பெனில கை நிறைய சம்பாதிக்கிறாரு, தனி வீடு வச்சிருக்காரு, என்னைய ரொம்ப விரும்புறாரு. இனிமே என்கிட்ட பேசாத, நான் கிளம்புறேன்.
மீனா, கொஞ்சம் நில்லு. என்ன நீ திடீர்னு இப்படி சொல்ற? மீனா, நீ என்னை ஏமாத்திராத.
என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் முடிவெடுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? முதல்ல என் தோள் மேல இருக்க உன் கையெடு, வீணா அசிங்கப்படாத. இனிமே என் வழியில குறுக்க வராத.